Om Sri Maha Periyava Saranam. உங்கள் அனைவருக்கும் அடியேன் ராமன் வெங்கடாவின் பணிவான நமஸ்காரங்கள். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் ஜூலை 2019 ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் என்ற நாமஜப மகா யஜ்ஞத்தை தொடங்கியது. அது ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, பக்தியின் நதி உலகம் முழுதும் பரவிய ஒரு புனித யாத்திரை. பெரியவா அருளால் இன்று வரை நாமஜப எண்ணிக்கை 1636 கோடிக்கு மேல் என்ற அபார உயரத்தை எட்டியுள்ளது. இந்த எண்ணிக்கை ஒரு பக்தனின் உழைப்பும் அன்பும் நம்பிக்கையும் தான். அதோடு மகா பெரியவா சிலா விக்கிரக பிரதிஷ்டை பல சத்காரியங்கள் நம் ட்ரஸ்ட் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இப்போது மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் கோவில் தெருவில் நம்ம மகா பெரியவா குடில் அமைய இருக்கிறது. இடம் வாங்கப்பட்டு கட்டிடப்பணி, பிரதிஷ்டை, கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இதனை முன்னிட்டு பஞ்சலோக ரிஷபவாகன பெரியவா, பிரதிரூப லகு பெரியவா, வெள்ளிப்பாதுகைகள், விஜய யாத்திரை, இல்லந்தோறும் பெரியவா என்ற நிகழ்வின் மூலம் நூற்றுக்கணக்கான இல்லங்களுக்கு ஏற்கனவே வருகை தந்துள்ளன. இது ஒரு அரிய வாய்ப்பு. மகா பெரியவாளை உங்கள் இல்லத்திற்கு வரவேற்று உங்கள் கையால் பாலபிஷேகம் செய்து பெரியவா பாதுகைகளை பூஜை செய்யும் இந்த ஆனந்த தரிசனம். இந்த நிகழ்வின் மூலம் கிடைக்கும் காணிக்கை நம் மகா பெரியவா குடில் கட்டிடத் திருப்பணிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். இந்த புண்ணிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். www.asmps.in என்ற வலைத்தளம் மூலமாகவோ அல்லது கொடுக்கப்பட்ட லிங்கின் மூலமாகவோ உங்கள் இல்லத்திற்கு விஜயம் செய்யும் தேதி, நேரம், முகவரியுடன் முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9363056110. Repeat 9363056110 அல்லது 77089999110, 77089999110. பெரியவா கடாட்சம் பரிபூரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.
நமஸ்காரம்.
இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.